இந்த வீடியோவில் கொடைக்கானலில் இருக்கிற முக்கியமான 10 சுற்றுலாத்தலங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல கொடைக்கானலை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ பார்க்கலாம். வேர்ல்டு ஃபேமஸ் சுற்றுலாத்தலங்களில் ஒன்றான மலைகளின் இளவரசி அப்படின்னு சொல்லப்படுற கொடைக்கானல் தமிழ்நாட்டில் உள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் கடல் மட்டத்தில் இருந்து 7000 அடி உயரத்தில் இருக்குது. இந்த மலைப்பகுதியில் பளியர் என்ற பழங்குடி மக்கள் தான் வாழ்ந்திருக்காங்க. அந்த காலத்திலேயே இங்கே மக்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக சங்க இலக்கியங்கள் வந்து சாட்சியாக இருக்குது. ஆனால் வெளி உலகுக்கு இந்த பகுதியை முதன் முதலாக கண்டுபிடிச்சி அறிவித்தது வந்து BS ward Iyer அப்படிங்கிற 2 பிரிட்டிஷ் சர்வே ஆஃபீஸர்ஸ் தான் இதை வந்து முதல்ல கண்டுபிடிச்சி அறிவித்தாங்க. 1845 அமெரிக்கன் மிஷனரிஸ் அப்புறமா வந்து பிரிட்டிஷ் அதிகாரிகளும் இங்கே வந்து முதல்ல குடியேறினாங்க. 1916 தான் இங்கே சாலைகள் போடப்பட்டு 1921 வந்து அது மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்க வந்து இந்தியாவை ஆட்சி செஞ்ச போது அவங்களுக்கு சம்மர் வெக்கேஷன் ஸ்பாட்டாக இருந்திருக்கு இந்த கொடைக்கானல். கொடைக்கானல் அதுக்கு பிறகு ஃபேமஸான சுற்றுலாத்தலமாக ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே சினிமா ஷூட்டிங் வந்து நிறையவே நடந்துகிட்ருக்கு. தமிழ் படங்கள் குணா, அலைபாயுதே அப்படிங்கிற படங்கள் மட்டும் இல்லை, ஹிந்தி அப்புறமா வந்து தெலுங்கு அப்படின்னு சொல்லி எல்லா சினிமா ஷூட்டிங்கும் இங்கே நடக்குது. இது செப்டம்பர் மாதங்கிறதால கிளைமேட்டும் நல்லா கூலாகவே இருந்துச்சு. அப்பப்போ மலைச்சாரலும் வெயிலும் பனியும் எல்லாத்தையுமே அனுபவிக்க முடிஞ்சது இந்த டைமில் போனதுனால. கொடைக்கானல் உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. கொடைக்கானல் சிட்டி உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் வந்துடும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கொடைக்கானலில் இருக்கிற 10 முக்கியமான சுற்றுலா தலங்களில் முதல்ல இருக்கிறது இந்த சில்வர் கேஸ்கட் ஃபால்ஸ் தான். மதுரை டு கொடைக்கானல் ரோட்டில் கொடைக்கானலில் உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே இருக்க இந்த ஃபால்ஸு. கொடைக்கானலில் இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த சில்வர் ஃபால்ஸ் இருக்குது. கொடைக்கானலில் இருக்கிற ரொம்ப ஃபேமஸான ஃபால்ஸு இந்த ஃபால்ஸு. இதுக்கு எங்கேருந்து தண்ணி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடைக்கானல் ஏரி இருக்கு இல்லையா, அந்த ஏரியில் ஓவர்ஃப்ளோ ஆகிற தண்ணியும் மழை நீரும் சேர்ந்து தான் இங்கே வந்து அருவியாக விழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மழை பெய்யும் போது இந்த உயரத்துலேருந்து வர்ற அந்த தண்ணியை பார்க்கும்போது வெள்ளி மாதிரி தெரியுறதுனால இதுக்கு சில்வர் ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த அழகை ரசிக்கிறதுக்காகவே இங்கே மக்கள் வந்து நிறைய வர்றாங்க. இந்த அழகை ரசிக்க மட்டும்தான் முடியும், ஆனால் இங்கே குளிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த அருவியை பார்க்குறதுக்கு பெஸ்ட்டான டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை டு ஜனவரி. அப்போ வந்து அருவி நல்லா ஃபுல் ஃப்ளோவில் இருக்கும். மற்ற நேரங்களில் தண்ணி குறைய தான் இருக்கும். வாட்டர் ஃபால் பக்கத்துலேயே நிறைய ஃப்ரூட் ஷாப்பு, லோக்கல் ஸ்நாக்ஸு எல்லாமே இருக்குது. சுட சுட அப்படியே பஜ்ஜி சூப்பராக கிடைக்குது. அருவியை ரசிச்சுட்டு அப்படியே அந்த கிளைமேட்டுக்கு ஏற்றா போல் அந்த ஸ்நாக்ஸை சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த அருவியை பார்க்குறதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. கொடைக்கானல் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அருவியை பார்த்துட்டு வாங்க. கொடைக்கானலில் உள்ள முக்கியமான சுற்றுலாத்தலங்களில் இந்த அருவியும் ஒன்று, மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான சுற்றுலாத்தலத்தை பார்க்க போகிறோம். போட் ஹவுஸ். கொடைக்கானலில் இருக்கிற முக்கியமான சுற்றுலாத்தலம் இது. கொடைக்கானலுக்கு வர்றவங்க இந்த ஏரியில் வந்து போட்டிங் போகாமல் போகவே மாட்டாங்க. அது மாதிரி ஒரு முக்கியமான பிளேஸ் தான் இது. 1863 சர் வேரே ஹென்ரி லெவின்ச் அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டது தான் இந்த கொடைக்கானல் ஏரி. இது மேன்மேட் லேக் தான். ஸ்டார் ஷேப்பில் வந்து இந்த லேக் வந்து இருக்கிறதுனால இது வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். 60 ஏக்கர் பரப்பளவு கொண்டது இந்த லேக்கு. இந்த ஏரியில் பார்த்திங்கன்னா போட்டிங் போக ரொம்பவே அருமையாக இருக்கும். Pedal boat, motor boat, raw boat எல்லாமே இருக்குது. இதுக்கு கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன போட்டில் போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியும் கெப்பாசிட்டிக்கு ஏற்பவும் 150 முதல் 1200 வரைக்கும் இதில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. துடுப்பு போட் பார்த்திங்கன்னா 150லேருந்து 300 ரூபாய் வரைக்கும். பெடல் போட் பார்த்திங்க அப்படின்னா 150லேருந்து 300 ரூபாய் வரைக்கும். மோட்ரு போட் அப்படின்னா அதில் வந்து 8 பேர்லேருந்து 15 பேர் கூட போகலாம். இதுக்கு வந்து 700லேருந்து 1200 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. போட்டிங் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம். போட்டிங் முடிச்சுட்டு இந்த ஏரியை சுற்றி ஹார்ஸ் ரைடிங், அப்புறமா சைக்கிளிங் எல்லாமே இருக்குது. குதிரை சவாரிக்கு வந்து 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. சைக்கிளிங்க்கு வந்து 30 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க ஒரு மணி நேரத்துக்கு. அப்புறம் இங்கே இந்த ஏரியாவை சுற்றி நம்ம வாக் போகலாம். உன்னை நான் சந்தித்தேன் படத்தில் வர்ற உன்னை காணும் நேரம் நெஞ்சம் அந்த பாட்டு கூட இந்த ஏரியை சுற்றி தான் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஏரியை சுற்றி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. எல்லாமே சொட்ரு, பேக்ஸு எது வேணால் நம்ம அங்கே வாங்கிக்கலாம். இது ஒரு பெரிய பஜாராகவே இருக்குது. இதில் கொடைக்கானல் ஏரியில் போட்டிங் முடிச்சுட்டு அடுத்ததாக பார்க்க வேண்டிய இடம் பிரையண்ட் பார்க். 1908 HD Bryant என்ற ஆங்கிலேய ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் இந்த பூங்காவை உருவாக்குனதுனால இதுக்கு வந்து பிரையண்ட் பார்க் அப்படின்னு பேர் வந்துச்சு. லேக்குக்கு பக்கத்தில் இருக்கிறதால அங்கே போட்டிங் முடிச்சுட்டு மக்கள் இங்கே தான் வந்து முதல்ல வருவாங்க. 20 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பூங்கா கொடைக்கானலில் இருந்து வெறும் 1 கிலோமீட்டர் தான். இங்கே பார்த்தீங்கன்னா திரும்புகிற இடமெல்லாம் வந்து வகை வகையான பூக்களாக தான் இருக்கும். மொத்தம் 740 வகையான பூக்கள் வந்து இங்கே இருக்குதான். ஆனால் இப்போ சீசன் இல்லாததால் பூக்கள் எல்லாம் ஒரு மாதிரி வாடின மாதிரி இருக்குது. ஏப்ரல் மே மாதம் சீசன் நேரத்தில் வந்தீங்க அப்படின்னா பூக்களுடைய அழகு கண்கொள்ளா காட்சியாக இருக்குமா. வருஷம் வருஷம் மே மாதத்தில் இங்கே ஆனுவல் ஃப்ளவர் ஷோ இங்கே நடக்கும். இதில் தமிழ்நாடு முழுக்க வந்து ரேர் பிளான்ட்ஸு, கட் ஃப்ளவர்ஸு எல்லாமே இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற கார்டனில் வந்து ஹெர்பல் அப்புறமா மெடிசினல் பிளான்ட்ஸு செக்ஷன்ஸ்லாம் கூட இங்கே இருக்குது. மே மாதம் வந்து மலர் கண்காட்சியை பார்க்குறதுக்கு சுற்றுலா பயணிகள் வந்து அதிகமாக வருவாங்க. நீங்களும் கொடைக்கானல் போனால் மறக்காமல் இந்த பூங்காவை பார்த்துட்டு வாங்க. இந்த பூங்கா உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு ப்ளே ஏரியா கூட அமைச்சிருக்காங்க. இதுதான் அந்த இடம். இங்கே வந்து கிட்ஸுக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது.
இது மட்டும் இல்லை, இந்த பூங்காவில் பார்த்தீங்கன்னா விண்ணை முட்டி நிற்கக்கூடிய அளவுக்கு 175 ஆண்டுகள் பழமையான மருத்துவ குணம் கொண்ட யூக்கலிப்டஸ் மரங்கள் வந்து நிறையவே இருக்குது. பாருங்கள், அதை பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த விண்ணை தொட்டு விடுமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஹைட்டில் வந்து ஒவ்வொரு மரமும் ரொம்பவே ஹைட்டாக இருந்துச்சு. இந்த பூங்காவுக்கான நுழைவு கட்டணம் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 30 ரூபாயும் சிறியவர்களுக்கு 15 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. கேமராவுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபாயும் வீடியோ கேமராவுக்கு 100 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. டைமிங் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காலையில் 9 மணி முதல் மாலை 6 மணி வரை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் கூட ரொம்ப அருமையான இடங்கள்லாம் நிறையவே இருக்குது. நேச்சுரலான ஒரு அழகோட ஒரு பீஸ்ஃபுல்லான பிரேக் கொடுக்கறதுக்கு இந்த கார்டன் வந்து ரொம்ப ஒரு பெர்ஃபெக்டான ஸ்பாட்டு. கொடைக்கானல் வந்தீங்கன்னா இது பார்க்க வேண்டிய ரொம்ப ஒரு முக்கியமான பூங்கா தான் இந்த பிரையண்ட் பார்க்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டிய இடம் அப்பர் லேக் வியூ பாயிண்ட். கொடைக்கானலில் ஃப்ரீயாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அழகான இடம் தான் இந்த லேக் வியூ பாயிண்ட். இங்கேருந்து கொடைக்கானல் ஏரியை முழுமையாக பார்க்கலாம். கொடைக்கானல் டவுன்லேருந்து 3.5 கிலோமீட்டரில் தான் இருக்குது இந்த லேக் வியூ பாயிண்ட். மேலேருந்து பார்த்தோம் அப்படின்னா கொடைக்கானல் ஏரியோட அந்த ஸ்டார் ஷேப் வந்து தெளிவாக தெரியும். அந்த லேக் தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கும்? இங்கேருந்து பார்த்தா ஏரி மட்டும் இல்லை, சரௌண்டிங்கில் உள்ள ஹில்ஸு, க்ரீனரி, மிஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு அற்புதமான சீனரி வந்து பார்க்கலாம். ஃபோட்டோகிராஃபிக்கு ரொம்ப ஏற்ற இடம் இது. லேக் வியூ பாயிண்ட்டுக்கு என்ட்ரி ஃபீ அப்படின்னு சொல்லி எதுவும் கிடையாது. அதனால் எப்போதும் போகலாம். ஆனால் பெஸ்ட்டு டைம் காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும். லேக் வியூ பாயிண்ட்லேருந்து கொடைக்கானல் ஏரியை அது பார்க்குறதுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து வார்த்தையில் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அருமையான சீனரி இது. இதுவும் கொடைக்கானலில் பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் தான். அதனால் மறக்காமல் இங்கேயும் விசிட் பண்ணிடுங்க. ரோடு சைடில் இருக்கிறதால இங்கே வந்து அதிகமான வெஹிக்கிள்ஸ் அதிகமாக வரும். அதனால் கொஞ்சம் கவனமாகவே இந்த ரோட்டில் நீங்கள் வந்து போங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பெஷலான சுற்றுலாத்தலத்தை பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லிரில் ஃபால்ஸ். கொடைக்கானல் டவுன்லேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் பாம்பார் ரிவர்ஸ்லேருந்து உருவாகிற இந்த லிரில் ஃபால்ஸுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே வர தண்ணி ரொம்ப சுத்தமாக குளிர்ச்சியாக இருக்கும். பாம்பார்ஸ் ஃபால்ஸ்னு கூட இதை சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் ஃபேமஸான லிரில் சோப் ஆடு வந்து இங்கே எடுத்ததுனால தான் இதுக்கு லிரில் ஃபால்ஸ் அப்படின்னு வந்து பேர் வந்திருக்கு. 2K கிட்ஸுக்கெலாம் அந்த ஆடு பற்றி தெரியாது. தண்ணீர் அப்படியே வெள்ளி மாதிரி பளிச்சுன்னு இருக்குது. அதோட அந்த பறவைகளோட சத்தம், குளிர்ந்த காற்று மனசுக்கு ரொம்பவே ரம்மியமாக இருந்துச்சு.
தண்ணியை பாருங்கள், அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விழுது. அதனால தான் இந்த கிராண்ட்ஸ் கேஸ்கேட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மிஸ்ட் இருந்தால் இன்னுமே அழகாக இருக்கும். இப்போ தான் இங்கே நல்லா தண்ணி விழுது. சம்மரில் தண்ணி வந்து குறைவாக தான் இருக்கும். ஃபோட்டோஸ்க்கு ரொம்பவே சூப்பரான ஸ்பாட் இது. கொடைக்கானல் வர்றவங்க இங்கே வந்து அந்த இயற்கை அழகையும் அந்த லிரில் சோப்பு ஆடு ஃபீலையும் நல்லாவே அனுபவிக்கலாம். கொடைக்கானல் வரக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஃபால்ஸையும் வந்து பார்த்துருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது க்ரீன் வேலி அப்படிங்கிற பசுமை பள்ளத்தாக்கு. கொடைக்கானலில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இந்த பள்ளத்தாக்கு 5500 அடிக்கு கீழே போகும் ஆழமான பள்ளத்தாக்கு. முன்னாடி இது சூசைட் பாயிண்ட் அப்படின்னு அழைக்கப்பட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பெயரை மாற்றி பாசிட்டிவ் வைப் தர்ற மாதிரி க்ரீன் வேலி அப்படின்னு மாற்றிருக்காங்க. பெயருக்கு ஏற்ற மாதிரியே பசுமை நிறைந்த பள்ளத்தாக்கு இது. நீங்கள் இங்கேருந்து கீழே பார்த்தா வாவ் அப்படின்னு தான் சொல்ல தோணும். அது மாதிரி இந்த மிஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா பெரியார் டேம் கூட இங்கேருந்து பார்க்குறதுக்கு தெரியுமா. ரொம்ப ஆழமான பள்ளத்தாக்குங்கிறதால பாதுகாப்புக்கு இந்த மாதிரி கம்பியெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனாலும் பிள்ளைகளை வந்து ரொம்ப ஷேப்பாகவே பார்த்துக்குங்க. குரங்கு கூட்டம் பார்த்திங்கன்னா இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த சீனை பார்க்கும்போது கூண்டுக்குள்ளே என்ன வச்சு கூடி நின்று கூரை விட்டு அப்படிங்கிற வைவு தான் வருது. இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான இடம். ஆனால் பாருங்கள், இங்கேயும் நம்ம மக்கள் வந்து விட்டு வைக்கலை. ஃபுல்லாகவுமே வந்து இவ்வளோ அழகான இடத்த கூட குப்பை மேடாக ஆக்கியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கே தெரியுதா? ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு அந்த பேப்பர்ஸ் எல்லாம் அப்படியே இங்கே தூக்கி வீசியிருக்காங்க. இந்த மாதிரியான இயற்கையான சூழப்பட்ட இடம் நமக்கு இறைவன் தந்த வரம். ஆனால் இந்த மாதிரியான இடத்துல கூட குப்பை மேடாக தயவு செய்து ஆக்கிறாதீங்க. இந்த பசுமை பள்ளத்தாக்க பார்வையிடுறதுக்கான நேரம் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் தான். இங்கேயும் கட்டணம் ஏதும் கிடையாது. இங்கேயும் நிறைய கடைகள் இருக்குது. Chocolate, toys, ladies bags, pouches, வளையல், செயின், இது போக சூடா வடை, பஜ்ஜி எல்லாமே இங்கேயும் கிடைக்குது. கொடைக்கானலுக்கு வந்ததுக்கு நம்ம மெமரபுளாக ஏதாச்சும் இங்கே வாங்கிக்கலாம். கொடைக்கானல் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடத்துல இந்த க்ரீன் வேலி பசுமை பள்ளத்தாக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸு. அதனால் கண்டிப்பாக இதையும் வந்து பார்த்துருங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சுற்றுலாத்தலம் பில்லர் ராக்ஸ், தூண் பாறை. கொடைக்கானல் ட்ரிப்பில் ஒரு பிரபலமான சுற்றுலாத்தலத்தை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுதான் பில்லர் ராக்ஸ். இது கொடைக்கானலில் ரொம்ப ஃபேமஸான வியூ பாயிண்டில் ஒன்று. இந்த இடத்த பார்த்தா தான் கொடைக்கானல் ட்ரிப்பே முழுமையடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடைக்கானலில் இருந்து 8 கிலோமீட்டரில் இருக்குது இந்த pillar rock. Pillar rocks view பாருங்கள். முன்னாடி 3 பெரிய கிரானைட் தூணை அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்கிது. ஒவ்வொன்றும் சுமார் 400 அடி உயரம் இருக்குமா. 3 சேர்ந்து நேச்சுரல் பில்லர்ஸ் மாதிரி இருக்கிறதால இதுக்கு பேர் பில்லர் ராக்ஸ். மிஸ்ட்டு வரும்போது இந்த தூண்கள் முழுமையாக மறைஞ்சு அது விலகுனதும் கிளியராக தெரியும் பாருங்கள். அந்த சீன் தான் இந்த இடத்தோட ஹைலைட்டு.
இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஆறு ஓடுற மாதிரி சல சல சலன்னு அந்த தண்ணி சத்தமும், அப்புறமா அந்த பனி, அந்த மிஸ்டுடைய அந்த அழகும், அப்புறம் இயற்கையான அந்த சீனரியும் வேறு லெவலில் இருந்துச்சு. மார்னிங் ஈவினிங் டைமில் வந்து இங்கே போனீங்க அப்படின்னா கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் மிட்டேயில் போனோம் அப்படின்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி முதல் மாலை 4 மணி வரை. கொடைக்கானலோட முக்கியமான சுற்றுலாத்தலம் இது. அதனால் மறக்காமல் இங்கே போய் பார்த்துட்டு வாங்க. இங்கே நுழைவு கட்டணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம 3-4 இடங்களுக்கு சேர்த்தே நம்ம உள்ளே என்ட்ரி ஆகும்போதே அதுக்குண்டான ஃபீஸை வந்து வாங்கிடுறாங்க. அது எப்படி அப்படின்னா ஒரு நபருக்கு 30 ரூபா, காருக்கு தனியாக, காரில் தான் நம்ம வருவோம், அதனால் காருக்கு தனியாக 50 ரூபா. அதுதான் வந்து நம்ம இது வந்தோம் அப்படின்னா அந்த 3-4 இடங்கள், அதாவது குணா குகை, அப்புறமா வந்து பைன் ஃபாரஸ்ட்டு, அப்புறம் மொயர் பாயிண்ட்டு, அப்புறம் இந்த தூண்பாறை எல்லாமே நம்ம வந்து அதிலே வந்து பார்த்துடலாம். அந்த ஃபீஸ் வந்து இங்கே என்ட்ரன்ஸ்லேயே வாங்கிடுறாங்க. முன்னாடி வந்து தனித்தனியாக அங்கே போய் டிக்கெட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சாம். அது கூட்டம் ரொம்ப அதிகமாக ஆகிறதுனால இப்போ வந்து இந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக கொடைக்கானலோட ரொம்ப ஒரு ஃபேமஸான சுற்றுலாத்தலத்துக்கு தான் வந்திருக்கோம், குணா குகை. குணா குகை கொடைக்கானல்லேருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. 1821ஆம் ஆண்டு ஒரு ஐரோப்பிய அதிகாரி தான் இந்த குகையை முதல்ல கண்டுபிடிச்சார். ஆனால் 1992 வெளியான கமலஹாசன் நடித்த குணா படம் மூலம் தான் இந்த இடம் ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு பேர் டெவில்ஸ் கிச்சன், பேய்களின் சமையலறை அப்படின்னு தான் இருந்துச்சு. குணா படம் வந்த பிறகு தான் இது வந்து குணா குகை அப்படின்னு ஆயிடுச்சு. 2200 மீட்டர் உயரத்தில் இருக்கிற இந்த குணா குகை மீண்டும் மஞ்சுமல் பாய்ஸ் மூலமாக திரும்பவும் பாப்புலர் ஆயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவுமே பைன் மரங்களாக தான் இருக்குது. அந்த மரங்களும் அதனோட வித்தியாசமான வேர்களும் பறவைகளும் ஒளியும் ஒரு த்ரில்லிங்கான ஃபீலிங்கை தான் தருது. குணா குகையில் விழுந்தவங்க யாருமே உயிரோடு திரும்பி வந்ததே கிடையாதான். அந்தளவுக்கு ஒரு டேஞ்சரான குகை தான் இந்த குணா குகை. ரொம்பவே ஒரு கரடு முரடான காட்டு பாதையாக தான் இருந்துச்சு போகிற வழியெல்லாம் கூட. ரொம்ப ஒரு த்ரில்லான அனுபவத்தை தர்ற இந்த குணா குகையை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற சுற்றுலாத்தலம் கொடைக்கானலில் இருக்கிற ரொம்ப ஒரு அழகான இடமான பைன் ஃபாரஸ்ட். இதுவும் கொடைக்கானலுடைய முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இங்கே வந்து நிறைய சினிமா ஷூட்டிங் நடந்திருக்கு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு நிறைய படங்கள்லாம் வந்து ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. குணா, அலைபாயுதே எல்லாமே இங்கே தான் வந்து ஷூட்டிங் நடந்துச்சு. கொடைக்கானலில் இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான பைன் மரங்கள் வானத்தை தொடுற மாதிரி வரிசையாக நிற்கிது. இதில் வந்து 1906 பிரையண்ட் அப்படிங்கிற ஐரோப்பிய அதிகாரி தான் இதை முதல்ல உருவாக்கியிருக்கிறாரு. இது வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம இங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுக்கும்போது கூட ஒரு சினிமா லொக்கேஷனில் நிற்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் வருது.
இங்கேயும் கூட குதிரை சவாரி, ஃபோட்டோ ஷூட் எல்லாமே இங்கேயும் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணிக்குள்ளே வந்தால் சீனரி பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். தரை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வழுக்கலாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்ல க்ரிப்பான செருப்பை வந்து போட்டுட்டு வந்தால் நல்லது. இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கும் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்களுக்கும் சினிமா லொக்கேஷனுக்கும் ஒரு அருமையான இடம் இது. கொடைக்கானல் ட்ரிப்பில் இதுவும் பார்க்க வேண்டிய முக்கியமான இடம். கொடைக்கானலுக்கு வந்தீங்கன்னா கட்டாயமாக இதையும் வந்து பார்த்துட்டு போங்க. கடைசியாக நம்ம பார்க்க போகிற சுற்றுலாத்தலம் மோயர் பாயிண்ட். இது வெறும் வியூ பாயிண்ட் மட்டும் கிடையாது, வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட இடம் இது. கொடைக்கானலில் இருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த மோயர் பாயிண்ட். இங்கேருந்து பார்க்குறதுக்கு சீனரிஸ்லாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த பசுமையான பரந்த பசுமையான மலைகள், அப்புறமா வந்து அந்த பள்ளத்தாக்குகள், பனிமூட்டம், இது மிஸ்ட் இல்லாமல் இருந்தால் இங்கேருந்து வைகை டேமை கூட அங்கேருந்து பார்த்தா தெளிவாக தெரியுமா. அதனால தான் கொடைக்கானல் வர்றவங்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்குது. ஆனால் நாங்கள் போன அன்றைக்கி நிறைய மிஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருந்ததுனால எதுவுமே தெரியல, ஃபுல்லாகவே அப்படியே மூடிடுச்சு மிஸ்ட்டு வந்து. பாருங்கள், ஃபுல்லாகவுமே மூடிடுச்சு. அடுத்ததை பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வரலாற்று முக்கியத்துவம் கொண்ட இடம்னு சொன்னேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சர் தாமஸ் மோயர். இவர் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருந்திருக்கிறாரு. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரோடை வந்து இவர் ஓப்பனிங் செரமனி பண்ணதுனால இதுக்கு வந்து அவருடைய பெயர் மோயர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு 1929 இந்த ரோடு வந்து திறக்கப்பட்டிருக்கு. கொடைக்கானலோட இந்த மோயர் பாயிண்ட் அழகான வியூ பாயிண்ட் மட்டும் கிடையாது, ஒரு வரலாற்று சின்னமும் கூட. கொடைக்கானல் வந்தால் இந்த இடத்துக்கு வந்து இந்த கல்வெட்டையும் கண்டிப்பாக பாருங்கள். கொடைக்கானலில் உள்ள முக்கியமான 10 சுற்றுலா தலங்களையும் பார்த்தாச்சு. இன்னும் வரும் எந்தன் கதை அப்படிங்கிற மாதிரி இன்னும் கூட நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் கொடைக்கானலில் இருக்குது. இங்கே நல்ல பண வசதி உள்ளவங்க மட்டும்தான் வரணும்னு கிடையாது. பஸ் வசதி நிறையவே இருக்குது. மதுரை, திண்டுக்கல்லேருந்து நிறையவே பஸ் இங்கே இருக்குது. அதே மாதிரி தங்குறதுக்கும் அவங்கவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸ், லாட்ஜஸ், காட்டேஜ் அப்படின்னு எல்லா தரப்புக்கும் ஏற்ற மாதிரியும் இருக்குது. வீடு சாப்பாடு வேணும் அப்படின்னா கூட அங்கேயே சமைச்சு தர்ற மாதிரியான காட்டேஜஸும் இங்கே நிறைய இருக்குது. ஏப்ரல் மே மாதம் வந்தீங்க அப்படின்னா க்ரௌடு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த செப்டம்பர் மாதம் குவார்டர்லி எக்ஸாம் லீவில் வந்து இங்கே வந்தீங்க அப்படின்னா நின்று நிதானமாக இளவரசியின் இயற்கை அழகை ரசிக்கலாம். வாங்க, வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு போங்க. பாய்.